அவமானங்களை நினைத்து அழாதீர்கள். உங்கள் அழகான வாழ்க்கைக்கு அடித்தளமே அவமானங்கள்தான். நம்பிக்கை என்பது உன் கையில் இருக்கும் வரை வெற்றி என்பது உன் கை தொடும் தூரம்தான். எதிர்பார்ப்பில்லாமல் வாழ கற்றுக்கொள், எந்த ஏமாற்றமும் இருக்காது. எண்ணங்கள் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். ஓடி ஓடி உதவி செய்யும் வரைதான் அனைவராலும் மதிக்கப்படுவாய். ஒரு முறை மறுத்துப்பார், அடுத்த நொடியே நீ மறக்கப்படுவாய். விருப்பங்கள் நிறைவேறாத போது கோபங்கள் வருவதை அனுமதித்துவிட்டால் வாழ்க்கையில் பெரும்பகுதியை சோகங்கள் ஆக்கிரமிப்பு செய்து கொள்ளும். அதிக உரிமை எடுக்காதே, கொடுக்காதே, ஒரு நாள் வெறுப்பாய் வெறுக்கப்படுவாய். சுயமாக முடிவெடுக்க தெரியாதவன் பெரும்பாலும் அடிமையாகத்தான் இருப்பான். நம் தன்னம்பிக்கை, திட்டம் மற்றும் நடவடிக்கை தீவிரமாய் இருக்கும்போது நாம் எவ்வளவு சிறியவர் என்பது ஒரு விஷயமே இல்லை. உண்மையாக இருப்பவனுக்கு ஊரே பகை ஆகிவிடும். பொய்யானவனை ஊரே கொண்டாடும். ஏனென்றால் இது கலிகாலம். அசிங்கப்பட்ட பின் காட்டப்படும் அன்பானது பகலில் ஏற்றப்படும் விளக்கிற்கு சமம். இருந்தும் பயனில்லை, எரித்தும் பயனில்லை. சோதனை எந்த அளவுக்கு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தம் உள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாய் தெரியும். மனதில் இருப்பதை அப்படியே பேசிப்பார், உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. உங்கள் ரகசியத்தை வெளியில் சொல்லாதீர்கள். உங்கள் ரகசியத்தை உங்களாலேயே காப்பாற்ற முடியாமல் போனால் அடுத்தவர் மட்டும் எப்படி காப்பாற்றுவார்கள்? மாற்றம் ஒன்றே மாறாதது. இதை புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதல்களும் நம்மை பலமிழக்க செய்யாது. யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை உணர்வதே சிறப்பு. உங்களுக்கு உண்மையாய் இருப்பவர்களிடம் முகமூடி அணியாதீர்கள், பிறகு கழட்ட முடியாமல் போய்விடும். அவமானங்களை நினைத்து அழாதீர்கள். உங்கள் அழகான வாழ்க்கைக்கு அடித்தளமே அவமானங்கள்தான். நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு, மற்றவர்களிடம் எப்போதும் சுருக்கமாகவே பேசு. தோல்வி பெற்றால் சந்தோஷம் கொள், காரணம் நீ முயற்சி செய்திருக்கிறாய். முயற்சி இல்லாத ஒருவனிடம் தோல்வி கூட என்றும் தஞ்சம் கொள்ளாது.